வணக்கம் மந்த்ரா டிவி நேர்களை நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி கஷ்டர் அஸ்டோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது நடந்த வீடியோவில் பாத்தீங்கன்னா மகர ராசியின் தன்மை எப்படி அது உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருந்தால் எது மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கும் ஒவ்வொரு கிரகமும் மகரத்தில் பொழுது எத்தகைய தன்மை எத்தகைய ஒரு பலாபலங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு பெறுகிறதுங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இப்ப பாத்தீங்கன்னா மகர ராசி காலப்புருஷ தத்துவத்தின் பத்தாவது ராசியாக வருகிறது பத்தாம் இடமே பாத்தீங்கன்னா கர்ம கர்மா வீடு கர்மன என்னங்க நீங்க என்ன வாழ்க்கையில செய்யணும்னு நினைச்சு இந்த ஒரு திறவையை எடுக்கிறீங்களோ அது அதை குறிக்கக்கூடிய உங்களுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் நீங்க செய்யும் வேலை செய்யும் தொழில் கர்மகாரகன் என்று சொல்லப்படுகிற சனியின் வீடாக வருகிறார் சோ அந்த பத்தாம் வீடு காலப்புருஷ தத்துவத்தின் பத்தாம் வீடாக வருவத வரக்கூடிய மகர ராசி சரராசியாகவும் வருகிறார் சரராசி எப்பவுமே பார்த்தீங்கன்னா வலிமை வாய்ந்த வீடுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல அவர் வந்து நில தத்துவ அடிப்படை உள்ள வீடாக வருகிறார் எர்த்து சைன் நிலம் தன்மை உள்ள ஒரு வீடாக வருகிறார் எந்தெந்த நட்சத்திரங்கள் உள்ளடக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரின் மூணு பாதமும் திருவோண நட்சத்திரின் நாலு பாதமும் அவிட்ட நட்சத்திரத்தின் ரெண்டு பாதமும் ஆக ஒம்பது பாதங்கள் நிறைந்த ஒரு ராசியாக மகர ராசி வருகிறார் அது மகர ராசியோட அதிபதி வந்து சனி வருகிறார் சனி பகவான் தான் மகர ராசியோட அதிபதியாக வந்து பத்தாம் வீடு என்று சொல்லப்படுகிற கர்மகாரகன் கர்மாவை செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இந்த ஜென்மத்தை நம்ம எந்தெந்த வேலைகள் செய்ய பிறவி எடுத்தோமோ அது எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு வீடாகவும் ராசி வருகிறது அதனாலதான் ராசி மகர லக்னமா இருக்கிற பாத்தீங்கன்னா வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல கடுமையாக உழைப்பவர்களாக இருப்பார்கள் சோ அத நம்ம தெரிஞ்சுக்கணும் சரி ஒரு ஒரு கிரகம் மகரத்தில் இருக்கும் பொழுது எத்தகைய தன்மை வாய்ந்ததுன்னு பார்க்கும் பொழுது குரு மகரத்தில் இருக்கும் பொழுது நீச்சம் அடைகிறார் குருவின் வலிமை குறைகிறது சோ குரு வந்து மகரத்துல இருக்கும் பொழுது நீச்ச பங்கம் இல்லாமல் இருக்கும் பொழுது அதாவது சனியோட சேராமல் செவ்வாயோட சேராமல் இருக்கும் பொழுது அடைகிறார் குரு என்ன விண்டோ இண்டிகேட் மார்க்கெட் இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லா பொருளாதார விஷயத்தையும் குரு தான் காமிக்கிறார் குரு தான் பொறுப்பெடுக்கிறார் அந்த குரு நீச்சம் அடையும் பொழுது குரு வந்து மகரத்துல வரும் பொழுது பினான்சியல் ஃபால் வரும் ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு தடவை வந்ததுங்க அப்ப குரு மகரத்துக்கு வந்தார் ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் கொரோனா டைம்லேயும் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட் எல்லா பொருளாதார விஷயங்கள் உலக பொருளாதார விஷயங்கள்லாம் நம்ம கம்மியா போய் நம்ம இறங்கி போய் ஒரு பெசிமிஸ்டிக்காக நெகட்டிவான விஷயங்களாக இருக்கக்கூடிய அமைப்பு கொடுத்தது குரு எப்ப நீச்சம் அடைகிறாரோ உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார விஷயங்கள் வீழ்ச்சி அடைங்கிறது தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல ஜாதகத்திலயும் குரு நீச்சமாக இருக்கும் பொழுது அந்த குருவின் ஆதிபத்தியமும் குருவின் காரத்துவங்கள் குறையும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும் குரு வந்து புத்திரகாரனாவும் வராரு நம்பர் ஆஃப் சில்ட்ரன்ஸ் இண்டிகேட் பண்றது குழந்தைகள் விஷயத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய கிரகமாவும் குரு நீச்சம் அடைகிறது பாத்துக்கணும் அதே சமயத்தில் சனி அங்க இருக்கும் பொழுது ஆட்சி பலம் பெறுகிறார் சனியின் காரத்துவங்கள் அதிகமாக வரும் தனி வலிமை பெறுகிறது சனியின் பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு நயவஞ்சகம் கிருமணலான விஷயங்கள் தவறான விஷயங்கள் மற்றும் நிறைய காரத்துவங்கள் உண்டு அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் அதிகமாகும் வலிமையாகும் அதே சமயத்தில் செவ்வாய் பார்த்தீங்கன்னா இருக்கும் பொழுது உச்சம் பெறுகிறார் எப்படி வந்து குரு நீச்சம் அடைகிறாரோ செவ்வாய் உச்சம் பெறுகிறார் செவ்வாயின் காரத்துவம் ஆகிய அதிகாரம் வீரம் வலிமை காவல்துறை மெடிக்கல் வீடு பூமி கேட்ரிங் விளையாட்டு பிசிக்கல் ஃபிட்னஸ் சிவில் இன்ஜினியரிங் இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் வலுப்பெறுகிறது ஸோ ஜாதகத்தில் செவ்வாய் மகரத்தில் இருந்தால் நம்பவும் நன்று அது அது மகரம் எத்தனாவது அந்த மகரம் உங்க ஜாதகத்தில் எத்தனாவது வீடாக வருகிறது செவ்வாய் எத்தனாவது வீடாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பொறுத்து அந்த செவ்வாயின் வலிமை வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும் சுக்கரன் மகரத்தில் இருக்கும் பொழுது அருமையான விஷயம் சுக்கரன் நட்பு வீட்டில் இருக்கிறாலும் தெரிஞ்சுக்கணும் சுக்கரனுடைய திசை அருமையாக இருக்கும் ரிஷபத்துக்கு ஒன்பதாம் இடமும் துலாமுக்கு கேந்திரமும் பெற்று சுக்கரன் இரு வீடுகளுக்கும் அருமையான ஒரு பிளேஸ்மெண்டாக சுக்கரன் இருக்கிறார் சுக்கரன் மகரத்தில் இருக்கிறது அருமையான விஷயம் சுக்கர திசைக்கு நன்று மகரத்துக்கும் நன்று புதன் மகரத்தில் இருக்கதும் அதே விஷயம்தான் கன்னிக்கு ஐந்தாம் இடமும் மிதனத்துக்கு நா எட்டாம் இடமும் வர்றார் சனியின் வீடாகிய மகரத்தில் சுக்கரனும் புதனும் அதி நட்பு பெறுகிறார்கள் புதனுக்கும் அருமையான விஷயம் புதன் திசை நல்ல பலனை கொடுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் மகரத்தில் இருக்கிறது அவர் நல்லதில்லை சனியின் வீட்டில் சூரியன் இருப்பது நல்லதில்லை சூரியனின் காரத்த நல்லதில்லை சிம்மத்துக்கு ஆறாம் இடமா மறைவதும் நல்லதில்லை சூரியனை காரத்தம் ஆகிய அரசு தந்தையார் விஷயங்களுக்கு சிறப்பில்லை சந்திரன் வந்து மகரத்தில் இருக்கும் பொழுது நீங்க வந்து ராசிக்காரர் என்று சொல்லப்படுகிறீர்கள் மகர ராசி நான் சொன்ன மாதிரி ஒரு உழைப்பு சார்ந்த விஷயம் கடுமையாக உழைக்கக்கூடிய விஷயங்கள் சரராசி டைனமிக் நேச்சர் கொடுக்கக்கூடிய சுறுசுறுப்பான ஒரு மனசை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு தவறு இல்லை சந்திரன் எந்த வீட்டுல இருந்தாலும் பகை பெற போறது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும் ராகு கேதுகள் வந்து இருக்கிறது தவறு இல்லை ராகு வந்து மகரத்தில் இருக்கிறது வந்து ஒரு யோக ராகுவாக இருக்கிறார் சனி போல் செயல்படுவார் தவறில்லை கேது இருப்பது அவ்வளவு ச நல்ல விஷயம் இல்லை மகரத்துக்கு அது சரியில்லை இதுதான் ஒவ்வொரு கிரகமும் மகரத்தில் இருக்கும் பொழுது எத்தகைய வாய்ந்ததுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு மகரம் எத்தனாவது வீடாக வருகிறதுனு பாருங்க நீங்க மகர லக்னமா பிறந்திருந்தா முதல் வீடு உங்களை குறிக்கக்கூடியது உங்க பர்சனாலிட்டி குறிக்கக்கூடியது உங்களுடைய உங்களுடைய ஆயுசை குறிக்கக்கூடியது உங்களுடைய தன்மை உங்களுடைய கேரக்டரை குறிக்கக்கூடியதாக வருகிறது இல்லை கடக லக்னமா இருந்தா அது ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற திருமணஸ்தானம் ஸ்தானமாக வருகிறது ஒரு ஒரு ஜாதகத்திலும் ஒரு ஒரு லக்னம் மாறும் நீங்கள் எந்த லக்னத்துல பிறந்தீங்க பொறுத்து மகரம் எத்தனாவது வீடாக வருகிறது பொறுத்து அத்தகைய பலனை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் மீண்டும் மற்றொரு காணொலிகள் சந்திப்போம் நன்றி வணக்கம்